நான் தலைமுறை எண்ணெயை முழுக்கிட்டு ஏன் பாட்டி மாதிரியே வந்து நிற்கேன்னா, பாட்டி சமையல் நடந்துட்டு இருக்கு. மீன்காரனா இன்னைக்கு மீன் வாங்குறப்போ கொஞ்சம் மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க, நெத்தலி மீன். அதில் தேங்காய் அரைப்பு சேர்க்காம பாருங்க, முருங்கைக்காய், மாங்காய், கத்தரிக்காய் எல்லாம் போட்டு நெத்தலி மீன் குழம்பு. இதில் தேங்காய் போடலை நண்பர்களே, மசாலா மட்டும் போட்டு வச்சிருக்கு. இனி இது வத்த காய்ச்சி எடுக்கலாம். எனக்கு இந்த சமையலை பார்த்தோன்னா ஒரு ஐடியா என்னன்னா, தினம் ஒரு விறகடுப்பு ஃபுட் chellange நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நம்மளோட சேனல்ல எப்பவும் வள வள கொல கொலம் வீட்டில் நம்ம சமையலே போயிட்டு இருக்கனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவோம்னு இந்த ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். தினம் ஒரு ரெசிபி வந்து நீங்கள் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அந்த ரெசிபியை நான் விறகடுப்புல சமைச்சு உங்களுக்கு ஃபுட் ரிவ்யூ சொல்ற மாதிரி ஒரு chellange. இதில் நீங்கள் கொடுக்குற ரெசிபியை நான் சமைக்கிறது தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற டாஸ்க்காக இருக்கும். அதுதான் சேலஞ்சும் கூட. பார்க்கலாம். நீங்கள் கொடுக்குற ரெசிபியை கொஞ்சம் ஈஸியாக கொடுங்க. நாளை தொட்டு கமெண்டில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா?